ஐன்சிடென்ட்லேருந்து சூரிக் வானஃபுக்கு போக போகிறோம். இதான் எங்களோட ஐன்சிடென்ட் வானஃப். வானஃப்ன்றது ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் சூரிச்சுக்கு போக போகிறோம். அதுதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன் இன்றைக்கு. நாங்கள் வந்து ஐன்சிடென்ட் வானஃப்ல இருந்து வெடன்ஸ்வில் வானஃப்க்கு போயிட்டு, வெடன்ஸ்வில்ல இருந்து வந்து சூரிக் வானஃப்க்கு போக போகிறோம். வானஃப்ன்றது வந்து ரயில்வே ஸ்டேஷன் எங்களோட மொழியில், எங்களோட ஊர் மொழியில். இப்போ வந்து நாங்கள் உள்ளே போயிடலாம். வாங்க, எங்களோட ரெயின் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சுவிஸில் இருக்கிற ரெயின். இன்றைய தலைப்பு வந்து ரெயின் பயணம். ரயில் பயணம். உங்களுக்கு பிடிச்ச சீட் இருங்க. நாங்கள் சீட் பிடிச்சிட்டோம். சீட்டு எப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். இங்கே வந்து நெரிசல் மாதிரி இருக்காது. பாரிஸில் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம் நெரிசலாக இருக்கும். மெட்ரோ ரொம்ப நெரிசலாக இருக்கும். பாரிஸுக்குள்ளே வந்து மெட்ரோ ரெயினோ கூடுதலாக நான் பார்த்ததுக்கு. ஆனால் சுவிஸில் அவ்வளோத்துக்கு நெரிசலாக இருக்காது. ஆனால் சூரிக்குள்ளே வந்து நெரிசலாக இருக்கும் ட்ரெயினுக்குள்ளே. இதுதான் எங்களோட ஊர். இதுவும் ஒரு ஊருன்னு சொல்லுவோம். இதுதான் எங்களோட ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற ஊர். ஐன்சீடன், ஐன்சீடன். ஓகே, இதான் ரெயினுக்குள்ள நாங்கள் இதெல்லாம் கழட்டி வச்சிருக்கோம். ரெயினுக்குள்ள நாங்கள் இப்படி தான் ஜக்கெட்டோ எதனாலும் இதில் கழட்டி இப்படி வச்சுட்டு போவோம். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தூர பயணம் தானே செய்கிறோம். இப்படி அழகாக இருந்து போகலாம். அப்படியே ஹேண்ட்பேக் அப்படியே நல்லா வைக்கலாம். எங்களோட ரெயின் வந்து வலிக்கிட்டுது. இந்த பாரிஸ் மெட்ரோவில் போய்க்க எனக்கு என்னென்ன சொல்லிச்சுன்னா, ஃபோன் கவனம் சிந்து, ஹேண்ட்பேக் கவனம், ஜக்கெட் கவனம். இங்கே வந்து நாங்கள் ஜக்கெட்டை இப்படி கொழுவலாம், ஹேண்ட்பேக் அடுத்த சீட்டில் வச்சுட்டு இருக்கலாம், ஃபோனை இப்படி பின்பக்கத்தில் வச்சுட்டு நடந்து திரியலாம். பயம் ஒன்றதே இல்லை சுவிஸில். இப்போ இங்கால் சைட் தான் நல்லா இருக்கும் வியூ. உள்ளூருக்குள்ள ஓடுற ரெயின், இந்த ரெயின் வந்து நல்ல வெதர் இன்றைக்கு. எங்களிடம் ஃபுல்லாக பச்சை பசேலண்டு இருக்கும். அதுவே விண்டருக்கு வந்து வெள்ளை பசேலண்டு இருக்கும். பார்த்துனீங்களா? இப்போ வெள்ளை பசேலண்டு இருந்ததெல்லாம் இப்போ பச்சை பசேலண்டு ஆயிடுது. எனக்கே தெரியாது. எல்லாரும் சொல்லுவினா குளிருக்குள்ள வேலைக்கு போனான், குளிருக்கு வேலைக்கு போனான்னு. நான் வந்த அப்புறம் தான் தெரியும் குளிருக்குள்ள எப்படி வேலைக்கு போகிறதுன்னு. அது வரைக்கும் முதல்ல எனக்கு தெரியாது. எல்லாரும் சொல்லுவேன், மாமாக்கள், அத்தியாக்கள், சித்தாக்கள் எல்லாம் குளிருக்குள்ள கஷ்டப்படுறோம், குளிருக்குள்ள கஷ்டப்படுறோம் வந்து. ஆனால் வந்து பார்த்தா அப்புறம் தெரியும் குளிருக்கையும் கஷ்டப்படல, வெயிலுக்குள்ளையும் கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் அதை ஏன் வெயில் வர்றதை சொல்லல எங்களுக்குன்னு தெரியல. அந்த நேரம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கீங்க வெயிலை பற்றி காய்க்கல, ஒரே குளிரை பற்றி தான் காய்ச்சுவேன் ஃபோனில், குளிருக்குள்ள கஷ்டப்படுறோம்னு. ஆனால் கஷ்டப்பட்டது உண்மைதான். இதான் அந்த குளிர் வெயில் காலத்தில் கஷ்டப்படுறேன். ஆனால் இங்கே வெயிலையும் தாங்க இயலாது.
சுவிஸில் வெயிலையும் தாங்க இயலாது, குளிரையும் தாங்க இயலாது. இது வந்து இது ஒரு சின்ன ரோடு. அங்கே இருக்கிற ஓடை வந்து இங்கே வரைக்கும் தொடர் ஓடையாக வருது. நல்ல அழகாக இருக்கும். இதில் பார்த்து கொண்டு போவேன். இந்த ஓடையில் போகிற தண்ணி மேல் மலையிலேருந்து வடிகிற அரி வீழ்ச்சி, அந்த மலையில் பெய்யக்க வர்ற தண்ணிகளெல்லாம் இந்த ஓடையால் அப்படியே ஓடை செஞ்சு விட்டுருக்கணும் வழிஞ்சு போகிறதுக்காண்டி. இது செயற்கையாக தான் செஞ்சிருக்கணும். இங்கே கூடுதலாக செயற்கையாக தான் செய்யணும் ஓடையெல்லாம் ஆறுகள். ஏனென்றால் இந்த மலையில் இருக்கிற தண்ணி வடிஞ்சு போகிறதுக்காண்டி. சில நேரம் இது ஃபுல்லாகி முட்டி ரோட்டுக்கு வந்துடும், அவ்வளோ மழை பெஞ்சுதாண்டா. ஒரு ஒரு வெதரை பொறுத்தீங்க. அது நல்லா இருக்கு. நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது ஸ்டொப்புக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து மெல்ல மெல்லமாக போய் கொண்டிருக்கோம். எங்களோட ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம். சிந்துலேக்கு வந்திருக்கிறோம். சிந்துலேகி ஃபைசிஸ் பேர்க். இப்போ வந்து நாங்கள் சிந்துலேகில் இருக்கிற இயற்கை காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சிந்துலே அங்கால் சைட்லேயும் ஆறுகள் எல்லாம் இருக்குது. நல்ல அழகான இடம். எல்லாரும் வந்து இது கூடுதலாக பார்க்குற இடம். இந்த இடங்களும் நல்ல இயற்கையாக இருக்கும். வித்தியாசமான வீடுகள் அவ்வளோ அழகாக இருக்குது எல்லா இடமும். இதெல்லாம் அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. நாங்கள் இப்போ மேலே நிற்கிறோம், மேலே நிற்கிறோம். இனி கீழே போக போகிறோம். கீழே போய் கொண்டு இருக்கிறோம் மேலே இருந்து. இது ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று வருது இவிடத்த. அந்த அழகான குளத்துக்குள்ள வந்து நிறைய தாமரை இலைகள் இருக்கு. நான் நினைக்கிறேன் தாமரை பூ வந்து பூக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல பூத்துரும். ஒரு நாளைக்கு இவிடம் வந்து பார்ப்போம். இந்த தாமரை இலை, அது வந்து பச்சையா இருக்கிற ஃபுல்லாக தாமரை இலை அப்படியே வச்சிருக்கேன். தாமரை இலைன்றது ஒரு வடிவான ஒரு குளத்துக்குள்ள குட்டி குளமா செஞ்சு அதுக்குள்ள தாமரை இலையை வச்சிருக்கணும். நல்ல ஒரு அழகா தானே இருக்கு. இதுதான் இந்த இயற்கை மகளின் ஊர். இயற்கை மகள் வாழும் ஊர் தான் இந்த இயற்கை. இந்த மேல பக்கம் வந்து சீப்னன் பக்கம், அங்கால இங்கால வந்து சம்ஸ்தாகம். இங்கால சூரிச் கண்டோன், அங்கால வந்து ஸ்வீட்ஸ் கண்டோன். ரெண்டு கண்டோனையும் ஒண்டா சேர்த்து வச்சிருக்கேன். வேணும்னு எனக்கு என்ன தெரியல. இப்பதான் கடல் இல்லை, ஆறு தொடர், ஆறாம் தொடர்.
Nächster Halt, Burghalden.
அழகா இருக்கான ஆறு, ஆறும் உண்டு ஏரி, ஏரின்னு சொல்லலாம், ஆறுன்னு சொல்லலாம். ஆனால் நல்லா தான் இருக்கு.
Ja, eben.
இப்போ நாங்கள் வெடன்சில் வரைக்கும் பயணம் செஞ்சு வந்துட்டோம். ரயில் பயணம். அடுத்து சூரிச்சுக்கு போகிறோம்.
கப்பல்ல போலாமான்னு பாப்போம். வெடன்ஸ்ல இருந்து சூரிச்சுக்கு ஒருக்கா நான் கேட்டு வரேன். நாங்கள் வந்து இப்போ ரயில் பயணத்தை முடிச்சிட்டோம். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு கொண்டு வந்து நீங்கள் இப்போ வந்து நாங்கள் என்ன ஐஸ்லாண்ட்லேருந்து வெடன்சில் வரைக்கும் ரயில் பயணம் முடிக்கிறாங்க. நான் இனி என்ன செய்ய போறேன்னா, வெடன்சில்ல இருந்து சூரிக்கு வந்து நான் வந்து கப்பல் பயணம் செய்ய போகிறேன். அதாவது நீங்களும் எனக்கு பின்னால் தொடர்ந்து வாங்க. இனி நீங்கள் பார்க்க போகிறது கப்பல் பயணம். சுவிஸ்னா இப்படித்தான். அது ரெடி, அது ரெடி, அது ரெடி, அது ரெடி.